வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க ஆர்.சி. ஆசைத்தம்பி ஏற்பாட்டில் தர்பூசணி மோர் வழங்கினர். கோடை வெயில் காரணமாக தற்போது பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்ற இந்நிலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் விதமாக இன்று 24.04.2024 பகலில் திருவொற்றியூர் வடக்கு மாட வீதி திருமதி புஷ்பம் பழனிசாமி திருமண மாளிகை முன்பு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அவைத்தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி தலைமை மற்றும் ஏற்பாட்டில் தர்பூசணி குளிர்பானங்கள் மோர் மற்றும் குடிநீர் பாட்டில் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் டி.ஆர். கங்காதரன், எம். சுரேஷ், ரமணி, செல்வபதி, ராஜா, ஜெயக்குமார், அசோக் செல்வம், ராஜேந்திர சிங் உள்ளிட்டவர்களுடன் பலர் கலந்து கொண்டனர். வடக்கு மாட வீதியில் இருசக்கர வாகனங்களில் பயணித்தவர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் மற்றும் நடந்து சென்ற பொதுமக்களும் மோர் குளிர்பானங்கள் குடித்துச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.